அனைவருக்கும் இனிய என் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு பாத்தீங்கன்னா உணவு சார்ந்து இன்னைக்கு நம்ம மிகப்பெரிய தேடல் இருக்கும். அதுக்கு முழு முதல் காரணமா பாத்தீங்கன்னா நம்ம இயற்கை விவசாயத்துல விளையக்கூடிய விளைபொருட்கள். இன்னைக்கு பெரிய விதை தேர்ந்தெடுக்கக்கூடிய குடும்பங்களை தாண்டி இன்னைக்கு நம்முடைய தொண்டை மண்டல குழு சார்பாகவும் சோழமண்டல குழு சார்பாகவும் இன்னைக்கு இவ்வளவு பெரிய நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது மூலியமா இந்த வட்டார மக்கள் வந்து மிகப்பெரிய பயனடைஞ்சிருக்கிறாங்கன்றது பார்க்க முடியுது. இப்போ உணவு சார்ந்து மிகப்பெரிய தேடல்னு சொல்றோம் இல்லைங்களா? இப்போ என்னுடைய வாழ்வில் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய இலக்குகளை தாண்டி நம்ம வந்திருக்கோம். இப்போ குறிப்பா உடல் சார்ந்த ஆஹ் நம்முடைய ஆஹ் என்ன சொல்றாங்கன்னா உடல் சார்ந்த பிரச்சனைகளை வந்து நம்ம தேடல் வருவோம்னு சொல்லுவாங்க. அப்ப நம்முடைய உடலுக்கான ஒரு தீர்வு, ஒரு நோய்க்கான ஒரு தீர்வுன்னு பார்க்கும்போது நம்முடைய ஆரோக்கிய உணவுகள், மரபு உணவுகள். இப்ப பிரியா பேசும்போது சொன்னாங்க, எல்லாருமே வந்து விவசாயம் சார்ந்த விஷயங்களை மரபு கையில எடுக்கணும். அப்புறம் மேலதான் சொல்லும்போது சொன்னாங்க நம்ம ஒவ்வொருத்தரும் தொழில் முனைவர் ஆகணும்ட்டு. ஆனா இன்னைக்கு சூழ்நிலையில நம்முடைய சமையல் அறையை வந்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த ஆரோக்கியமான முறையில மாற்றம் அடையும் போது மிகப்பெரிய மாற்றம் முடியும். நம்ம மிகப்பெரிய மருத்துவம் சார்ந்த விஷயங்களை சமையல் அறையில கொடுக்க முடியும் அப்படின்றதுக்காக தான் நம்ம எல்லாருக்கும் பயிற்சி கொடுத்துட்டு இருக்கோம். இதன் அடிப்படையில வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு மளிகை பொருளும் இன்னைக்கு நம்முடைய ஆஹ் ஒரு பெரிய மருத்துவமனையை சார்ந்த ஒரு இடைவெளின்னு சொல்லலாம். குறிப்பா இன்னைக்கு ஒரு கடுகு அப்படின்னு எடுத்துட்டோம்னா நம்ம ஒரு எண்ணெயில கடுகு போட்டு தாளிக்கிறோம். அதனுடைய மருத்துவம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா, கடுகுல இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் வச்சு அந்த உணவுக்கான இருக்கக்கூடிய அந்த விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை வந்து செய்யுது. சிலர் பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊத்தி கடுகு தாளிக்கிறதுக்கு முன்னவே அந்த வேலையை ஆரம்பிச்சிருவோம். ஏன் அந்த கடுகு போடுறோன்றது உண்மையில எனக்குமே சமயம் தெரிஞ்சது. அந்த கடுகுல இருக்கக்கூடிய அந்த எண்ணெயோட தன்மை வந்து அந்த உணவுல இருக்கிற மருத்துவ அந்த விஷம் கிருமிகள் சொல்லுவாங்க, ஏதாச்சும் இருந்தாலும் அது சரி செஞ்சிடும் அப்படின்றது. கடுகு எண்ணெயில வந்து மிகப்பெரிய மருத்துவம் இருக்கு. ஆஹ் அதிகமான இதுல வந்து பாத்தீங்கன்னா கடுகு எண்ணெயே வந்து நம்ம பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்கோம் குறிப்பா. அப்ப அந்த கடுகுல இருக்கக்கூடிய ஒரு சிறு மருத்துவம் வந்து நம்ம அஞ்சரை பெட்டியில வந்து பாத்தீங்கன்னா மிளகு, சீரகம், சோம்பு, வெந்தயம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒவ்வொரு மசாலா பொருட்களும் நமக்கு அவ்வளவு பெரிய மருத்துவத்தை கொடுக்குது. இன்னைக்கு நம்மளுடைய செயலை வந்து பாத்தீங்கன்னா அனைவருக்கும் ஆரோக்கிய உணவு. அது எப்படி நாம வந்து கொண்டு வர முடியும் அப்படிங்கும்போது நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய சமையல் அறையில வாங்கக்கூடிய மளிகை பொருட்கள், அரிசி, எண்ணெய், உப்பு, சர்க்கரை, இதுல ஒரு சிறு மாற்றம் ஏற்படுத்தினா போதும் ஆஹ் மிகப்பெரிய மாற்றத்தை நம்முடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திலும் சரி, நம்மளுடைய ஆஹ் முதியவர்களுடைய ஒரு மிகப்பெரிய உடல் சார்ந்த பலத்திலையும் நம்ம வெற்றி அடைய முடியும்ன்றது நம்ம எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். சின்ன ஒரு உதாரணம், வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா மளிகை பொருட்கள்ல நாட்டு கடுகு இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இன்னைக்கு மரபணு மாற்றத்துடைய கடுகுல நாம இருக்கோம். அதாவது இன்னைக்கு நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய கிராம்பு, இந்த கிராம்பு அப்படி அரைச்சி பாத்தீங்கன்னா உள்ள இருந்து எண்ணெய் வரணும். அதுதான் உண்மையான கிராம்பு. அதுக்கு சின்ன விளக்கம். ஆஹ் நம்ம பாட்டி சொல்லுவாங்க, பல்வலிங்களா அந்த கிராம்பை நீங்க பல்ல பிடுங்க வச்சீங்கன்னா சரியாயிடும். எப்படி சரியாகும்? அந்த கிராம்புல இருக்கிற எண்ணெய் வந்து அது உள்ள இறங்கி அது சரி போயிடும். இன்னைக்கு அந்த கிராம்புல எண்ணெய் இருக்குன்னு பார்த்தா கிடையாது, எல்லாமே எடுக்கப்பட்ட கிராம்பு தனியா எண்ணெய் நமக்கு மாற்றம் கண்டுபிடிக்கும். அப்ப நம்ம உண்மையான மளிகை பொருட்கள், உண்மையான மளிகை பொருட்கள் சொல்றது உண்மையிலே குறிப்பிடுறேன். ஏன்னா இன்னைக்கு கிடைக்கக்கூடிய மளிகை பொருட்கள் இதெல்லாம் உண்மையா இருக்கு அந்த பொருள் கேட்டா உருவமா இருக்கு, உண்மையா இல்லை அப்படின்னு சொல்லலாம். திரும்ப தேடி வாங்கலாம். அதை தாண்டி மிளகுல கூட பாத்தீங்கன்னா எண்ணெய் எடுக்கப்பட்டு வருது. சரி, எல்லாமே எடுத்து எடுத்து அப்படின்னு சொல்றீங்க, அது எங்கதான் கிடைக்கும்னா விவசாயிகிட்ட தேடி வாங்குங்க, இயற்கை விவசாயிகளை தேடி. இல்ல நாம வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பிரியா சொன்ன மாதிரி நம்ம தேவைக்கு நாம் தைரியமா பயிர் வைக்க முடிஞ்ச பயிர் வச்சு பயன்படுத்திக்கலாம். இன்னும் ஒரு சின்ன விஷயம், செக்கு எண்ணெய்களை பயன்படுத்தணும் அப்படின்றது. இன்னைக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொழுப்பு நீக்கப்பட்ட எண்ணெய் எல்லாமே ரீஃபைன் பண்ணி பயன்படுத்தணும் பக்கத்துல இன்னைக்கு முட்டி வலி கை கால் வலி தான் நம்ம அதிகமா அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதனால மரச்செக்கு எண்ணெய் அன்னைக்கு நம்ம இழுப்பு எண்ணெயை தாளிச்ச வழக்கம் நமக்குள்ள இருந்திருக்கு. பணியாரம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அதிரசம் பணியாரம் இழுப்பு எண்ணெயில பண்ணிருக்காங்க, இழுப்பு நெய்ன்னு சொல்லுவாங்க. அப்ப அதுக்கான மருத்துவ குணம்ன்றது வேற. தீபாவளிக்கு டைம்ல வந்து பாத்தீங்கன்னா பணியாரம்ல இருந்து அதிரசம் வரைக்கும் இழுப்பு எண்ணெயில பண்ணிருக்காங்க நம்ம முன்னோர்கள். ஆஹ் நம்மளுடைய கிராமத்துலயும் இன்னமும் அந்த வழக்கம் இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம எல்லாமே மறந்துட்டோம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கக்கூடிய உப்பு, உப்புல வந்து பாத்தீங்கன்னா அயோடின் கலந்த உப்பு தான் இன்னைக்கு பயன்படுத்திட்டு இருக்கோம். இன்னைக்கு நீங்க நெட்ல சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா கடல் சாரி கடல் உப்பு சர்ச் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோ உப்பு எவ்வளவுதான் போட்டிருப்பாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல வந்து சத்துக்கள் இருக்கு. அப்ப நீ நம்ம கிடைக்கிற உப்பு பாத்தீங்கன்னா அயோடின் கலந்த உப்பு தான் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். அப்போ ஒவ்வொரு விஷயமும் மாற்றப்பட்டிருக்கு. நம்ம ஆரோக்கியம் சார்ந்து இப்ப வந்து இயற்கை விவசாயத்துல இதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது, அப்பதான் இது ஆரோக்கியம்னு சொல்றோம்ல. அதே மாதிரி உணவு சார்ந்து என்னென்ன பொருள் இதெல்லாம் பயன்படுத்துறோம், ஆனா அது கிடையாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இன்னைக்கு நம்ம நிறைய பாதிக்கப்பட்டிருக்கோம் உடல் சார்ந்து. அதெல்லாமே மாற்றம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு குறிப்பா அரிசி சிறுதானியங்கள். இப்ப அரிசின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு நம்ம வந்து பொன்னி அரிசி, டீலக்ஸ், பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி, இது தாண்டி எவ்வளவு வீட்டுல வச்சிருக்கோமான்னு கேட்டா கண்டிப்பா ஆஹ் தெரியாது, தெரிஞ்சவங்க பயன்படுத்திட்டு இருக்கோம். அப்ப பாத்தீங்கன்னா சிவன் சம்பா, சீரக சம்பா, கிச்சிலி சம்பா, தூயமல்லி, இந்த மாதிரி எவ்வளவோ வகைகள் இருக்கு. இந்த ஒரு சிப்பை வாங்கி இது பயன்படுத்தினா கூட கிடையாது. இந்த மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அரிசியிலும் ஒரு மூணு மூணு கிலோ விதம் வந்து வீட்டுல வச்சு சாதம் வடிக்கிறதுக்கு இட்லி, பணியாரம், இந்த மாதிரி எவ்வளவோ ரெசிபிஸ் வந்து நம்ம செய்யலாம். ஆஹ் குறிப்பிடும் போது சொல்லியிருந்தாங்க, நம்ம வந்து அன்பா சமைக்கலாம் வாங்க அப்படின்ற ஒரு குழுல வந்து பாத்தீங்கன்னா தினமும் ஒரு ஆரோக்கிய சமையலை கொடுத்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட மரபு உணவுகள், மரபு அரிசி, சிறுதானியம், காய்கறிகள் கொண்டு பண்ண அந்த சேனல்ல வந்து நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அன்பா சமைக்கலாம் வாங்க டைப் பண்ணீங்கன்னா டெலிகிராம்ல, ஆக்சுவலி யூடியூப்னு சொன்னாங்க, யூடியூப் கிடையாது, அது டெலிகிராம். டெலிகிராம்ல டைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது வரும். பப்ளிக் சேனல் தான். உங்களுக்கு டெக்ஸ்டா இருக்கும். அரிசி பத்தி, சிறுதானியம் பத்தி, வாழ்வியல் பத்தி எல்லாமே உங்களுக்கு குறிக்கோள் இருக்கும். நீங்க அதை எழுதிக்கலாம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா தமிழர் மரபுகளின் சங்கமம் அப்படிங்கிற நம்ம ஒரு விவசாய குழு ஒன்றிணைந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாம கேரளா, கர்நாடகா வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கிய உணவை வந்து ஈவெண்ட்ஸ்க்கு நம்ம இயற்கை திருவிழாக்கு எல்லாத்துக்குமே ஈவெண்ட்ஸ்க்கு வந்து சிறப்பா செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த சம்பால கேசரி, கருப்பு கவுனில பாயாசம், அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு உணவுலையும் ஒவ்வொரு அரிசியும் என்னென்ன வகையான உணவுகள் செஞ்சா சுவையா இருக்கும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சப்பாத்தி மேல கோதுமை, இன்னைக்கு கோதுமை கூட கிடையாது, மைதா பயன்படுத்துவோம். சிறுதானியம் வச்சு எப்படி நம்ம சப்பாத்தி செய்யறது, அடை செய்யறது, தோசை, இதெல்லாமே உங்களுக்கு வந்து அந்த சேனல்ல இருக்கும், நீங்க அதை ஃபாலோ பண்ணலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம குழந்தைங்களுக்கு பிடிச்சமான உணவுகள் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு இட்லி மாவு அரைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன பண்ணுவோம், வாரத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் ஃபிக்ஸ் பண்ணிப்போம். இட்லி மாவு அரைச்சு குளிர் சாதனை பெட்டி அப்படின்ற இடத்துல வச்சிருவோம். இப்போ வாரத்துல ரெண்டு முறை தான் மாவு அரைப்போம். அதுல என்ன சத்து இருக்கும்னு நினைக்கிறோம்? கண்டிப்பா அந்த மாதிரி அந்த சத்து இல்லாத ஒரு பொருளை தான் குழந்தைங்க சாப்பிட்டுருக்காங்க. இப்போ மேனேஜர் குறிப்பிட்ட மாதிரி பாத்தீங்கன்னா குழந்தை அரிசியில இட்லி, தோசை, ஊத்தப்பம் அவ்வளவு சிறப்பா இருக்கும். அதை பார்த்து நம்ம நினைக்கிறோம் கல்லு மாதிரி இருக்கும், சாஃப்டா வராது அப்படி. பசங்க கலர் போட்டா சாப்பிட மாட்டாங்க. வெள்ளை உணவுகள் எப்ப நம்ம கிட்ட இருந்து போதும் அப்பதான் நம்ம ஆஹ் ஆரோக்கியம் மீட்டெடுக்க முடியும். எல்லாமே நம்ம வெள்ளை நிறத்துல குழந்தைங்களுக்கு கொடுத்து இன்னைக்கு கருப்பா சிகப்பா பார்த்தா அவங்களுக்கு பிடிக்கல. அதே மாதிரி அந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள், இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம், கருவூர் மாவுல இடியாப்பம் செஞ்சு பாருங்க, நல்ல சுவையா இருக்கும். அப்ப வீட்டுல செய்யக்கூடிய ஒவ்வொரு நாளும் நம்ம உண்ணக்கூடிய உணவுல மாற்றம் அடைந்தா மாபெரும் ஆரோக்கிய சமுதாயத்தை நம்ம சரி செய்ய முடியுன்றதுக்காக நம்ம ஒரு மாபெரும் பயணம் தமிழ்நாடு முழுக்க பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சி இந்த வாய்ப்புக்கு. ஆஹ் குறிப்பா இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, இன்னைக்கு நம்ம ஒவ்வொருத்தருமே அதிகமா உணவகங்களை சாப்பிட ஆரம்பிச்சிருக்கோம். இன்னொரு சின்ன விஷயம் சொல்லுவாங்க, நம்ம அந்த காலத்துல அந்த காலத்துல எனக்கு தெரிஞ்சே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் வீட்டுல வந்து ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா ஆஹ் பெரியம்மா வச்ச சாம்பார் நல்லா இருக்கு, இன்னொரு பாட்டி வச்ச ரசம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்கவுங்க வந்து சமைச்சு ஒரு ஒன்றிணைந்து சாப்பிடுவோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேட்டரிங்ல ஆர்டர் கொடுத்துருவோம், வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க, பரிமாறத்துக்கு கொடுத்துட்டு வருவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்முடைய உறவுகள் இருக்கக்கூடிய ஒற்றுமை கூட எனக்கு ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதுல வேற நிறைய சண்டை சச்சரவுகள் வேற, நீங்க இதை கவனிக்கல, செய்யல, பண்ணலன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு செயலுமே இன்னைக்கு நாம பண்ணோம்னா நம்ம மரபு முறையில மரபு நம்மளுடைய உண்மையான நிலைன்னு சொல்லலாம். அந்த இடத்துல மாற்றம் ஏற்பட்டுனா குறிப்பா உணவுல மாற்றம் ஏற்பட்டா உணர்வே மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நம்ம விதையை மட்டும் மரபு சார்ந்து இருக்கணும்னு நினைக்கிறது தாண்டி நம்முடைய உணவு நம்முடைய மரபு சார்ந்து உணர்வு சார்ந்து உறவு சார்ந்து இருக்கணும்ன்றதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.